அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதைதமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. சூடிக் கொடுத்த நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை என்கிற திவ்ய சாஸ்திரத்திலே ஒவ்வொரு பாசுரத்திலேயும் உயர்ந்த அர்த்தங்கள் காட்டப்பட்டு வருகின்றதை நாம் அனுபவித்து கொண்டு வருகிறோம். வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற உயர்ந்த கிரமத்தை, அதாவது அடியவர்களை முன்னிட்டு கொண்டுதான் பகவானை அடைய வேண்டும் என்று பல பல பாகவதர்களை எல்லாம் எழுப்பி, அதற்கு மேலே விண்ணோர் என்று நித்தியசூரிகளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கோயில் காப்பான், வாயில் காப்பான், நந்தகோபர், யசோதை, நம்பி மூத்தபிரான் அனைவரையும் எழுப்பி, அதற்கு மேலே எல்லோருக்கும் புருஷகார பூதையாக இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டியையும் எழுப்பி கண்ணபிரானையும் எழுப்புகிறார்கள். இப்போ இதுவரையும் நாம் பார்த்திருக்கிறோம். நேற்றைய பாசுரத்திலே கண்ணபிரானையும் நப்பின்னை பிராட்டியும் சேர்த்து எழுப்பினார்கள். நப்பின்னை பிராட்டி உடனே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, உக்கமும் தட்டொழியும் உன் மணாளனையும் தந்து இப்போதே எம்மை நீராட்டு என அதைத்தான் பிரார்த்தனையாக வைத்தார்கள். நப்பின்னை பிராட்டி சொன்னாள், நானும் உங்களில் ஒருத்தி தானே, என்னை ஏன் நீங்கள் ஒரு அந்நியத்தமராக பார்க்கிறீர்கள்? நான் உங்களில் ஒருத்தி, நான் உங்களோடு சேர்ந்து கொள்கிறேன், நாம் எல்லோரும் சேர்ந்து கண்ணனை எழுப்பலாம் என்று நப்பின்னை பிராட்டி அவர் உள்ளிருந்து வந்து இவர்களுடைய கோட்டியிலே புகுந்து விட்டாள். இப்பொழுது எல்லோருமாக சேர்ந்து கண்ணபிரானை எழுப்புகிறார்கள் இந்த இருபத்தி ஓராவது பாசுரத்திலே. அப்படி எழுப்பும் பொழுது எப்படி எழுப்புகிறார்கள் என்னால், எந்த வார்த்தையெல்லாம் சொல்லி எழுப்பினால் கண்ணபிரானுக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்படுமோ அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி இந்த பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். ஏத்தகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்தப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கணாத்தாது வந்துன் அடிபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்து புகழ்ந்தேலோரெம்பாவாய். கண்ணபிரானை எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் பரம்பொருளே பரதேவதையே என்றெல்லாம் சொல்லி எழுப்பினால் அது அவனுக்கு பிடிக்காது. இந்த அவதாரத்திலே அவன் என்ன செய்திருக்கிறான்? அவன் எவ்வளவுதான் பெரியவனாக இருந்தாலும் நந்தகோபர் என்று ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு பிள்ளையாக நான் இருக்கப் போகிறேன் என்று இந்த அவதாரத்திலே அவன் முடிவு செய்திருக்கிறான். அப்போ தன்னுடைய மொத்த கட்டுப்பாட்டையும் அவன் நந்தகோபரிடத்திலே கொடுத்திருக்கிறான். இப்பொழுது அவனை எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்லி எழுப்ப வேண்டும்? நந்தகோபருடைய பிள்ளையே. கீழே பார்த்தோம், நப்பின்னை பிராட்டியை எழுப்பும் பொழுது என்ன சொல்லி எழுப்பினார்கள்? நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று, நந்தகோபருடைய மருமகளே என்று சொன்னார். அதே போல கண்ணனை எழுப்பும் பொழுதும் நந்தகோபன் குமரன் என்று முதல் பாசுரத்திலேயே சொன்னார்கள் கண்ணனை பற்றி சொல்லும் பொழுது. இங்கு ஆத்தப்படைத்தான் மகனே அறிவுராய் என்று நந்தகோபருடைய பிள்ளையே என்று எழுப்புகிறார்கள். அந்த நந்தகோபருக்கு என்ன விசேஷணம் என்று பார்த்தால், ஏத்த கலன்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆத்தப்படைத்தான் என்று இத்தனை பெருமையும் யாருக்குன்னா நந்தகோபருக்கு. அந்த நந்தகோபருடைய மகனே அறிவுராய். கண்ணனை பற்றி பெரிய வார்த்தை ஒன்றும் இல்லை. என்ன சொன்னா, ஏத்த கலங்கள், ஏந்தப்பட்ட கலன்கள் அது எதிர்பொங்கி மீதளிப்ப, எவ்வளவு கலன்களை இட்டாலும் அந்த ஊர் திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பசுமாடுகள் அவைகள் எத்தனை எடுத்தாலும் நிரப்பி விடுகின்றன. எதிர்பொங்கி மீதளிப்ப, எல்லாம் பொங்கி வழிகிறது. கீழே பார்த்தோம், அங்கே ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்கிற பாசுரத்திலே வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அங்கே குடம் இல்லை என்கிற குறை போக்கி பால் இல்லை என்கிற குறை இல்லை என்று பார்த்தோம். இப்போ மாடு பாலை கறந்துட்டே இருக்கு, எங்களிடத்திலே அந்த பாலை பிடித்து கொள்வதற்கு குடம் இல்லைன்னு சொல்லலாமே தவிர, நாங்கள் குடத்தை இட்டோம் குடத்தை வைத்தோம், ஆனால் மாடு பால் கறக்கவில்லைன்னு ஒரு நாளும் சொல்ல முடியாது திருவாய்ப்பாடியிலே. அதை மீண்டும் இங்கே வர்ணிக்கிறார்கள். ஏத்த கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும். மாத்தாதே என்னால் என்ன அர்த்தம்? இடைவிடாமல் பாலை சொரிந்து கொண்டே இருக்கிறது அந்த பசுக்கள். அது எப்படிப்பட்ட பசுக்கள் என்னால் பெரும் பசுக்கள். பெரும் பசுக்கள் என்னால் எல்லாம் கிழையே பார்த்தாற்போல் புல்லும் தண்ணீரும் உண்டு வளரக்கூடிய பசுக்கள் அன்று. எல்லாம் கண்ணனுடைய கரஸ்பரிசமும் கண்ணனுடைய புல்லாங்குழல் ஓசையும் கேட்டு வளரக்கூடிய பசுக்கள் அல்லவா? இவைகளெல்லாம் பெரும் பசுக்கள். எப்படிப்பட்ட பெரும் பசுக்கள்? வள்ளல் பெரும் பசுக்கள். வள்ளல் என்னால் என்ன அர்த்தம்? இத்தனையும் யாராவது நாம் என்ன சொல்லுவோம்? யார் ஒருத்தன் நிறைய வஸ்துக்களை கொடுத்து கொண்டே இருக்கிறான், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஓ, இது கொடுத்தால் இது நமக்கு மறுபடியும் கிடைக்கும் என்று இப்படியெல்லாம் எண்ணம் இல்லாமல் ஒருவன் கொடுத்தானானால் அவனுக்கு நாம் அவனை என்ன பேர் சொல்லுவோம்? மிகப்பெரிய வள்ளலவர் என்று சொல்லுவோம். அதுபோல இந்த பசுக்கள் அது பாலை கொடுக்கிறது என்னால் இந்த பாலை கொடுத்தால் நமக்கு ஏதாவது கிடைக்கும், இதை கொடுத்தால் நமக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்கும் என்று இப்படியெல்லாம் எதை பற்றியும் நினைக்காமல் பாலை கொடுப்பது நம்முடைய தர்மம், பாலை சொரிவது நம்முடைய தர்மம் என்று இதை நாம் செய்ய வேண்டும் என்று இருக்கின்ற பசுக்கள். அதனால் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்தப்படைத்தான். இப்படி எல்லா விதமான பசுக்களையும் உடைய நந்தகோபர் அவருடைய பிள்ளை மகனே என்று கண்ணபிரானை எழுப்பினார்கள். ஆனால் கண்ணபிரான் எழுந்திருக்கவில்லை, பதிலும் சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை என்னால், இவர்கள் சொல்கிறார்களே இந்த விசேஷணம், என்ன விசேஷணம்? ஏத்த கலன்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்தப்படைத்தான் இனி இத்தனை பெரிய விசேஷணத்தை சொல்லியிருக்கிறார்களே, இது திருவாய்ப்பாடியிலே நந்தகோபருக்கு மட்டும்தானா பொருந்தும்? திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடையருக்கும் இது பொருந்தும். எல்லா இடத்துலையும் பசுக்கள் இருக்கின்றன, எல்லா பசுக்களும் பெரும் பசுக்களாக இருக்கின்றன, எல்லா பெரும் பசுக்களும் வள்ளல்களாக இருக்கின்றன, எல்லா வள்ளல் பெரும் பசுக்களும் மாத்தாதே பால் சொரிகின்றன. இது எதுக்கு நந்தகோபுரத்தான் குறிக்கிறது என்று நான் கொள்ள வேண்டும்? இந்த நந்தகோபுரையுடைய மட்டும் குறிக்கக்கூடிய விஷயம் அன்று, அதனால் இது என்னை மட்டும் குறிக்கக்கூடிய வார்த்தை என்று என்று பேசாமல் இருந்தான் கண்ணபிரான். உடனே கண்ணபிரானை மட்டும் குறிக்கின்ற சில வார்த்தைகளை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? ஊத்தமுடையாய் பெரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ன சுடரே துயிலழாய். ரெண்டு அர்த்தங்கள் காட்டுகிறார்கள். ஊத்தமுடையாய் என்னால் திருடப்பிரமாண சித்தனே. என்ன திருடப்பிரமாண வேதத்தால் மட்டும்தான் பகவானை அறிய முடியும். பகவானை போய் நான் தெரிந்து கொள்கிறேன் என்னால் ஏதோ நம்முடைய முயற்சியாலேயோ வேறொரு கிரந்தத்தினாலேயோ தெரிந்து கொள்ளக்கூடாது. வேதங்கள் என்ன சொல்கிறதோ அதை கொண்டுதான் நாம் பகவானை தெரிந்து கொள்ள முடியும். ஊத்தமுடையாய் பெரியாய், அப்படி வேதங்களால் நாம் பகவானை தெரிந்து கொள்கிறோம். வேதத்தாலே பகவானை முழுக்க முழுவதுமாக தெரிவித்து விட முடியுமானா அந்த வேதங்களால் கூட பகவானை முழுவதுமாக தெரிவித்த முடியாதபடி பெருமை படைத்த பெரியவனே ஊத்தமுடையாய் பெரியாய். ஆனால் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே, அவ்வளவு பெரியவனாயிருக்கக்கூடிய பகவான் இந்த உலகத்திலே அவதாரங்கள் எடுத்து நம் கண் முன்னே ராமனாகவும் கண்ணனாகவும் அவதாரம் எடுத்து திரிந்தான், இங்கே வாழ்ந்தான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே, யாருடைய கண்ணுக்கும் தெரியாது, பகவானை யாரும் பார்க்க முடியாது, அவனை யாருடைய கண்ணுக்கும் புலப்பட மாட்டான், யாருமே அவனை தெரிந்து கொள்ள முடியாது என்று வேதங்கள் பலவாறாக கூறியிருக்கின்ற போதே அவன் என்ன செய்கிறான்? எல்லோருடைய கண்ணுக்கும் புலப்படும்படி. எல்லோருடைய கண்ணுக்கும் என்னால் என்ன அர்த்தம்? ஏதோ அடியவர்களுடைய கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன், பக்தர்களுடைய கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன் என்று சொல்லாமல் அடியவர்கள் கண்ணுக்கும் அவன் தெரிகிறான், விரோதிகளுடைய கண்ணுக்கும் அவன் தெரிகிறான், நாஸ்திகனுடைய கண்ணுக்கும் அவன் அவன் தெரிகிறான் என்னால் இதுதானே அவனுக்கு உண்மையான பெருமை.
உலகினில் நாம் இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே தோற்றமாய் நின்ன சுடரே. அவன் இங்கே அவதாரம் எடுப்பதனால்தானே அவனுக்கு பிரகாசம் ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். இன்னும் இது ஒரு அர்த்தம். இல்லை, இன்னொரு அர்த்தம் என்ன காட்டினார்கள்? இதை விட அழகான அர்த்தம். ஊத்தமுடையாய் என்னால் அடியவர்களை ரட்சிப்பதிலே ஊற்றமுடையவனே. ஒரு அடியவர்னு வந்துவிட்டால் எம்பெருமான் அவன் எப்படியாவது ஏதாவது பண்ணி என்ன செய்தான்? பாண்டவர்களுக்காக அவன் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொன்னான். ஆனால் ஆயுதம் எடுத்தான். அவன் பகலை இரவாக்கினான். இனி இப்படி பல காரியங்களை செய்து எந்த காரியம் தவறு காரியம் செய்தாலும் பரவாயில்லை, அடியவர்களை காப்பது என்பது என்னுடைய முக்கியமான ஒரு தர்மம், கடமை, அதை நான் செய்தே தீர்வேன் என்று ஊத்தமுடையாய். அதற்கு மேல் பெரியாய். பெரியாய் என்னால் எத்தனை காரியங்கள் செய்தாலும் நான் ஒன்றுமே செய்யவில்லை என்று இருக்கிறானே, அது உண்மையான பெருமை படைத்தவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமான் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய். ஏதோ ஏதோ காலத்திலே அவன் ராமனாக அவதரித்தான், கண்ணனாக அவதரித்தான் என்று நம்மால் காதாலே கேட்க முடிகிறதே தவிர அவர்களையெல்லாம் நாம் பார்க்க முடியவில்லை. இப்போ நாம் எல்லாம் காலத்தாலே ரொம்ப பிற்பட்டு இருக்கிறோம். ஆனால் எம்பெருமான் என்ன செய்கிறார்? நாமும் பார்க்கும்படி அர்ச்சாவதாரம் எனக்கு திருக்கோயில்களிலேயும் மடங்களிலேயும் திருமாளிகைகளிலேயும் கிரகங்களிலேயும் அவன் அர்ச்சாரூபையாய் எழுந்தருளி இருக்கிறானே, அது உலகினில் தோற்றமாய் நின்ன சுடர். என்னைக்கோ முடிந்து போன அவதாரங்களையும் பிற்பாடர்கள் இழக்க ஒண்ணாதபடி என்று சொல்லுவார்கள். அப்படி நாம் பிற்பாடு நாம் பிறந்திருக்கிறோம். நாமும் அந்த ராமனை சேவிக்கலாம், கண்ணனை சேவிக்கலாம், நரசிம்மனை சேவிக்கலாம், வராகனை சேவிக்கலாம் என்றால் இதெல்லாம் எப்படி முடியும்? அந்த காலத்திற்கு போய் நாம் சேவிக்க முடியாது. ஆனால் அதே எம்பெருமான் அர்ச்சாவதாரத்திலே இங்கே எழுந்தருளிருக்கிறானே, அவனை நாம் சேவிக்க முடியும். உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய் என்று ரொம்ப அழகாக அவனுக்கு அந்த ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய் என்று இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பல பல அர்த்தங்களை காட்டியிருக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அதற்கு மேலே என்ன சொன்னார்? கண்ணபிரானை மேலும் சொல்கிறார்கள், நாங்கள் எப்படி வந்தோம் என்று சொல்கிறார்கள். உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய், மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆத்தாது வந்து உன் அடி பணியுமா போலே போத்தியாம் வந்தோம். எம்பெருமான் இந்த காலங்கார்த்தால நாங்கள் எப்படி வந்தோம், இந்த வவ்வலிடுகின்ற குளிரிலேன்னு சொல்லுவார்கள். இந்த மார்கழி மாதத்திலே, இந்த பனி பெய்கின்ற காலத்திலே, இந்த குளிரிலே இது உன்னுடைய திருமாளிகை தேடி நாங்கள் வந்திருக்கிறோமே, எப்படி வந்தோம் என்னால் மாத்தார் உனக்கு, மாத்தார் விரோதிகளெல்லாம் வலி தொலைந்து தங்களுடைய வலிமையெல்லாம் இழந்து உன் வாசற்கண் ஆத்தாது வந்து அடிப உன் அடிபணியுமா போலே. ஐயோ வேறு சக்தியே இல்லை, வேறு கதியே இல்லை என்று உன்னுடைய காலிலே திருவடிகளிலே வந்து விரோதிகளெல்லாம் விழுகிறார்களே, அதுபோல நாங்கள் வந்து விழுகிறோம். யார் விழுந்தார்கள் என்று பார்த்தால் நன்றாக தெரியக்கூடிய ஒரு உதாரணம் காகாசுரன். அவன் என்ன பண்ணான்? அவன் ராமன் அவனை சீதா பிராட்டியினுடைய அவன் சீதா பிராட்டி மீது தீண்டி அவளுக்கு ரத்தம் பிரவகிக்கும்படி செய்து விட்டான். ராமனுக்கு கோபம் வந்தது. ஒரு அங்கே கிடைத்த ஒரு புல்லை எடுத்து அவன் பிரம்மாஸ்திரமாக பிரயோகம் பண்ணினான். உடனே காக்காசுரன் என்ன பண்ணான்? அவன் எல்லா உலகத்துக்கும் சென்று யாராவது காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அவன் எல்லா இடத்திற்கும் சென்றான். எல்லோருமே ராமனுடைய பிரம்மாஸ்திரமா, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கதவை அடைத்து விட்டார்கள். பிறகு அவன் என்ன செய்தான்? எல்லா இடத்துக்கும் போய் சித்திரகூட திருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமா ஓ நின் அபயமென் அழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுமோர் அடையாளம் என்று பெரியாழ்வார் அற்புதமாக சாதிக்கிறார். இந்த காகாசுரன் மாத்தார் உனக்கு வலி தொலைந்து உன் வா வாசற்கண் ஆத்தாது வந்து உன் அடிபணியுமா போலே. அவன் வந்து அங்கே திருவடிகளிலே விழுந்தான். அவன் எப்பேற்பட்ட அபராதத்தை பண்ணியிருந்தான். ராவணனுக்கும் காசு காகாசுரனுக்கும் வித்தியாசத்தை காட்டுகிறார்கள். ராவணன் பல அபராதங்களை செய்திருந்தாலும் பிராட்டியை அவன் தொட முயற்சிக்கவே இல்லை. அதுக்கு ஏதோ காரணம், அவனுக்கு ஏதோ சாபங்கள் இருந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த காகாசுரன் என்பவன் பிராட்டியினுடைய முலையை தீண்டியே விட்டான். நியாயமாக காகாசுரனை வதம் செய்திருக்க வேண்டும். ஆனால் பெருமாள் என்ன செய்தார்? அந்த சமயத்திலே அவனை வதம் பண்ணாமல் ஒரு கண்ணை மட்டும் அறுத்து விட்டார். அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுமோர் அடையாளம். அவன் நான் என்னை காப்பாற்றிக் கொள்கிறேன் என்று அவன் உலகமெல்லாம் சுற்றி திரிந்தானே, அதுவரை எம்பெருமான் அவனை ஒன்றுமே செய்யவில்லை. ஆனால் எப்பொழுது தன்னுடைய நிலை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தன்னுடைய நிலைமையை அறிந்து இங்கே வந்து விழுந்தானோ அப்பொழுதே அவன் காப்பாற்றப்பட்டு விட்டான் என்று பார்க்கிறோமே. மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற் வாசற்கண் ஆத்தாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் என்று உன்னுடைய புகழ்களை எல்லாம் பாடிக்கொண்டு நாங்கள் வந்தோம் என்று சொல்கிறார்கள். மிகப்பெரிய சந்தேகம். நமக்கு என்ன சந்தேகம் எழ வேண்டும் இங்கே என்னால், இவர்களெல்லாம் அடியவர்கள் தானே, ஏன் விரோதிகள் வந்ததைப் போல் நாங்கள் வந்தோம் என்று சொல்கிறார்கள்? அடியவர்கள் வந்தால் ஒரு பிரகலாதன் வந்ததைப் போல் நாங்கள் வந்தோம் என்று நல்ல ஒரு அடியவருடைய உதாரணத்தை சொல்லி சொல்லலாமே, ஏன் விரோதிகளுடைய ஒரு கதையை சொல்லி இப்படி சொல்கிறார்கள் என்கிற சந்தேகம் நமக்கு எழும். என்ன காரணம் காட்டுகிறார்கள் என்னால், இந்த விரோதிகள் இருக்கிறார்களே, இவர்கள் பகவானோடு சேராமல் தடுப்பது எது என்று கேட்டால் அது அவர்களுடைய அகங்காரம். நானே என்னை பார்த்து கொள்கிறேன், நானே என்னை காப்பாற்றிக் கொள்கிறேன், எனக்கு பகவான் எல்லாம் தேவையில்லை என்று நான் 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 என்று தங்களுக்கு தங்களாலேயே எல்லாம் முடியும் என்று நினைத்திருக்கிறார்களே, அதுதான் அவர்களுடைய அந்த விரோதம் வருவதற்கே காரணம். ஒரு அடியவர் இருக்கிறார், அவர் அடியவராகி எம்பெருமானிடத்திலே வருகிறார் என்னால் அந்த அகங்காரம், நானே என்னை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்கிறவரை அவர் எம்பெருமானிடத்திலே வரவே மாட்டார். ஐயோ, என்னால் என்னை பார்த்து கொள்ளக்கூடிய சக்தியும் கிடையாது, பிராப்தியும் கிடையாது, உரிமையும் கிடையாது என்று தெரிந்த விட்ட பிற்பாடு அது தெரிந்துவிட்டால் நாம் என்ன செய்வோம்? ஐயோ எம்பெருமானே, நீதான் எனக்கு கதி, உன்னிடத்திலே நான் சரணாகதி செய்கிறேன் என்று அவனிடத்திலே போய் விழுவோமே. எப்பொழுது போய் விழுவோம் என்னால் அந்த அகங்காரம் தொலைந்தால்தான் விழுவோம் என்று பார்க்கிறோம். அப்படி அந்த உதாகரணத்தை இவர்கள் ஏன் சொல்கிறார்கள் என்னால், நாங்கள் எல்லோரும் அகங்காரம் தொலைந்து வந்திருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமான வார்த்தை. கோயிலுக்கு நாம் போகிறோம், பகவானிடத்திலே போகிறோம் என்னால் அதுக்கு முக்கியமான ஒரு இது குணம் என்ன இருக்க வேண்டும்? நம்முடைய அகங்காரம் தொலைய வேண்டும். ஆனால் என்ன ஆகிறது? கோயிலுக்கு போகிறேன் என்பதனாலே அகங்காரம் அதிகரித்து விடுகிறது. நான் தான் கோயிலுக்கு போகிறேன், நான் தான், என்னை போல் யார் கோயிலுக்கு போகிறார்கள், நான் தினமும் கோயிலுக்கு போகிறேன் என்று நிலைமை மாறிவிடுகிறது. ஆனால் கோயிலுக்கு நாம் பகவானிடத்திலே நாம் போய் போகிறோம் என்னால் அதுக்கு என்ன ஒரு முக்கியமான இரு இது இருக்க வேண்டும் என்னால் அகங்காரம் தொலைந்து நாம் போக வேண்டும். என்ன உன் ஆசர்க்கன் ஆப்தாது வந்து உன் அடிபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்து, உன்னை புகழ்ந்து வந்தோம், போத்தி வந்தோம் என்று இந்த பாசுரத்திலே கண்ணபிரானை எழுப்புகிறார்கள். வந்த அவர்களை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கண்ணபிரான் கேட்கிறான். என்ன வேண்டும் என்று அடுத்த பாசுரம் நாளைய பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். இன்றைய பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் திருநாராயணபுரம் மேல்கோட்டை என்று இன்றைக்கு கர்நாடக மாநிலத்திலே இருக்கக்கூடிய அற்புதமான திவ்ய தேசம். ஒரு விஷயம் நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று நாம் கணக்கு சொல்கிறோமே, அந்த நூற்றி எட்டுக்குள்ளே இந்த திருநாராயணபுரம் வருமா என்றால் வராது என்று தான் சொல்ல வேண்டும். பிற்காலத்திலே எம்பெருமானார் காலத்திலே நம்மாழ்வாருடைய ஒரு பாசுரம், ஒரு நாயகமாய் கோட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சதாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம் பெறச் சிந்தித்துய்மினோ என்கிற அந்த பாசுரத்தை இந்த திருநாராயண பெருமாளுக்கு சமர்ப்பித்து இந்த ஒரு ஸ்தலத்தையும் திவ்யதேசமாக எம்பெருமானார் ஆக்கினார் என்று சரித்திரங்கள் பார்க்கிறோம். அதனால் இதையும் நாம் திவ்யதேசமாக கொள்கிறோம். இந்த திவ்யதேசத்தை ஏன் இந்த திவ்யதேசம் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்னால், ஆத்த படைத்தான் மகனே அறிவுராய், வள்ளல் பெரும்பசுக்கள் ஆத்த படைத்தான். யார் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆத்த படைத்தவர்? அவர் எம்பெருமானார். வள்ளல் பெரும்பசுக்கள் என்னால் சாத்விகமான ஆச்சாரியர்கள், எல்லோரும் வள்ளல்கள். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களை எல்லாம் உருவாக்கினவர் எம்பெருமானார். அந்த எம்பெருமானாருடைய பிள்ளை யார் என்றால் அவர் எதிராஜ சம்பத்குமாரன். அங்கே இருக்கக்கூடிய செல்வப்பிள்ளை என்ன அந்த எம்பெருமான பெருமாளுடைய உற்சவருக்கு திருநாமம், மூலவருக்கு திருநாராயணன் என்று திருநாமம், உற்சவருக்கு செல்வப்பிள்ளை எதிராஜ சம்பத்குமாரன் என்று பேர். அவர் ஒரு காலத்திலே டெல்லியிலே அவரை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அந்த சமயத்திலே எம்பெருமானார் போய் அவரை வருக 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 இங்கே, வாமன நம்பி வருக இங்கே என்று பிரார்த்தித்த பொழுது அந்த உற்சவர் இருக்கிறாரே, அவர் அர்ச்சா சமாதியை கடந்து வந்து இங்கே எம்பெருமானாருடைய மடியிலே அமர்ந்து கொண்டார். அன்று முதல் அவர் எம்பெருமானாருடைய பிள்ளையாகவே மாறிவிட்டார் என்று அதனால் அவருக்கு செல்வப்பிள்ளை எதிராஜ சம்பத்குமாரர் என்று பெயர். அப்படி ஆத்த படைத்தவர் எம்பெருமானார். அவருடைய மகன் இவர் எதிராஜ சம்பத்குமாரர். ஊத்தமுடையாய் பெரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ன சுடரே துயிலழாய், அடியவர்களை காப்பதிலே ஊற்றமுடையவர் என்னால் எம்பெருமானாருக்கு திருவரங்கத்திலே ஆபத்து ஏற்பட்ட பொழுது என்ன பண்ணினார்? இந்த எம்பெருமான் தான் அவரை காப்பாற்றினார். திருநாராயணபுரத்துக்கு வரவழைத்து எம்பெருமானாரை அவருக்கு பன்னிரண்டு ஆண்டு காலம் அந்த ஊரிலே அவருக்கு நல்ல சௌக்கியமாக எந்த ஆபத்தும் வராமல் காப்பாற்றி கொடுத்தவர் இந்த எம்பெருமான். உலகினில் தோற்றமாய் நின்ற சுடர். ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறோம் என்னால் அது குடத்திலே இட்டால் அது பிரகாசிக்காது. ஆனால் அந்த விளக்கையே நாம் குன்றின் மேல் ஏற்றி வைத்தால் என்ன ஆகும்? மலை மீது ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் நன்றாக பிரகாசிக்கும் அல்லவா? இந்த எம்பெருமான் எங்கே இருக்கிறார்? அவர் மலை மேலே இருக்கிறார். மேல்கோட்டை என்று திருநாராயணபுரம் என்கிற அந்த மலை மேலே இருக்கிறார். உலகினில் தோத்தமாய் நின்ற சுடர் இந்த எம்பெருமான் என்று பல விதமான ஒத்துமைகள் இந்த பாசுரத்திலே பார்க்கலாம். ஆக இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற ஒரு திவ்ய தேசம் திருநாராயணபுரம் மேல்கோட்டை என்கிற திவ்ய தேசம் என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் ஆஸ்ட்ரோவேட் தமிழ் யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.